போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், டெக்னிக்ஸ் வந்து மெமரி கெப்பாசிட்டியை வந்து பாதுகாக்கக்கூடிய டெக்னிக்ஸ் சிலதில் சொல்லியிருப்பேன். அதோட தொடர்ச்சி இது என்னென்னா, சில பேர் வந்து பல பேர் சொல்லப்போனால் பல பேர் வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, 30 மில்லியன் புக்ஸை சேர்த்து வைக்கக்கூடிய மெமரி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. அது தெரியாமலே என்ன பண்ணுவாங்க, நிறைய உள்ள இன்ஃபர்மேஷன், தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் வந்து சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் சேர்த்தும் போது என்ன ஆகும்னா, வீட்டில் இடம் இருக்குங்கிறதுக்காக கொண்டாந்து ஊரில் இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டாந்து வீட்டில் வச்சுக்க முடியாது. அப்போ என்ன ஆகுன்னா, உண்மை முக்கியமான விஷயங்களை வந்து தேடி எடுக்கிறது சிரமமாயிரும். அப்போ என்ன ஆகுனா, தேவையில்லை இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். தேவையில்லாத இன்ஃபர்மேஷன்லாம் எடுத்துக்கணும், தேடி எடுக்கிறது சிரமமாயிரும். அப்படி இருக்கும்போது ரிவர்ஸ் திங்கிங்கையும் நம்ம வந்து டியூன் பண்ணிக்கணும் ஒவ்வொருத்தரும். ரிவர்ஸ் திங்கிங்னா, இப்போ போகிறோம், வண்டி எடுக்க போகிறோம் அப்படின்னா, பின்னாடி ஏதாவது நம்ம மறந்துட்டோமா அப்படின்னு பார்க்கறதுக்கு நம்ம நடந்து வந்தது, எந்திரிச்சது, உட்காந்தது, எந்திரிச்சது, எங்கே போனோம், எங்கே வந்தோம், இதெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு மனநிலை, ஒருநிலைப்படுத்தக்கூடிய, ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய மனநிலையை நம்ம டியூன் பண்ணி வச்சுருக்கணும் மனுஷங்க. அதே சமயத்தில் அதை விட எல்லாத்த விட முக்கியமான டெக்னிக் என்னென்னா, ப்ரே பண்ணணும். ஒரு ஏதாவது விஷயம் மறந்துட்டோம் இல்லை மறக்கக்கூடாது அப்படின்னா, மறக்கக்கூடாதுங்கிறதுக்காகவும் ப்ரே பண்ணணும் கிரைஸ்ட்டை. மறந்துட்டோம் சப்போஸ் அப்படின்னா அதுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காகவும் ரிமைண்ட் பண்ணுங்க ஆண்டவரேன்னு சொல்லி கிரைஸ்ட்கிட்ட ப்ரே பண்ணணும். இந்த மாதிரி நிறைய தடவை நான் நிறைய டைம் நான் ப்ரே பண்ணி நிறைய விஷயங்கள் ஞாபகப்படுத்தியிருக்காரு. புக்ஸில் படித்த விஷயங்கள், சாவி, பைக் சாவி, ஹெல்மெட்டு, இல்லை வந்து வீட்டு சாவி, இதெல்லாம் நிறைய டைம் ஞாபகப்படுத்தியிருக்காரு. சானிடைசரு, நிறைய நிறைய விஷயங்களை ஞாபகப்படுத்தியிருக்காரு. அப்போது இந்த அனுபவத்தெலாம் வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக பாதுகாத்துக்க வேண்டியது மெமரி கெப்பாசிட்டி எவ்வளோ சேர்த்தணும், எப்படி சேர்த்தணும், எப்படி பாதுகாக்கணும், ப்ரேயர் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற டெக்னிக்ஸ்லாம் வந்து தொடர்ந்து நம்ம எப்படி சொல்லி பார்த்துக்கணும், ரீகலெக்ட் பண்ணணும், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இதெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணணும், செரிஷ் பண்ணணும்.